என்னன்னா கூப்பிட்டா தான் வருவார். சனி பகவான் யாரும் கூப்பிடாம ரொம்ப ஆனஸ்ட்டு, கௌரவம், கூப்பிடாம வர மாட்டார். குழந்தை வெளியே விளையாடிக்கிட்டு இருக்கோம், அம்மா உள்ளேருந்து கூப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது விளையாட்டு போச்சு கூட வராது. டே சனியனை கூப்பிடுற காதல் விடுக்கலையான்னு இந்த வாரமாக வந்துட்டேன்னு வருவார். அப்போ அந்த பையன் கூடவே சனி வீட்டுக்கு வந்துடுவார். அவர் தான் கிரக பதம் வாங்கி இருக்கார்ல. கிரகங்களை சொல்லும் போது பகவான்கிற வார்த்தையை கூடவே சேர்த்து சொல்லணும். அதனால் உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக அமையும், ஒன்றும் கவலையே இல்லை. அந்த கவலையும் நீங்கள் பட வேண்டாம். சரி, ஏன்னா நீங்கள் கேட்கும்போது அவர் 11ல் இருக்கார். என்னங்க, நீங்கள் கேட்குற போது சனி 11ல் இருக்கார் இல்லையா?
ஆமாங்க ஐயா.
கட்டாயமாக உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக நல்ல வேலை அமையும், கவலையும் பட வேண்டியது. அதுக்கு ஜோசியம் துணை செய்யும். உங்கள் சுப்பீரியருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஜோசியத்தில் சொல்லுங்க, உடனே உங்களை ஸ்டாண்டர்டாக போட்டுருவார்.
சரிங்க.
ப்ரமோஷன் வேறு கொடுத்து டபுள் ப்ரமோஷன் வந்துடும். சரிங்களா?
சரிங்க.
ஆனால் உங்களுக்கு அதனால் ஒன்றும் தப்பே இல்லை. உங்களுக்கு வேலையில் உங்கள் மேலே கம்பெனி இருந்தாலும் அலிகேஷன் இருந்தாலும் அப்படி பண்ணாதான் தப்பு. நீங்கள் நல்லா செய்கிறீங்க, நீங்கள் அந்த இடத்துக்கு போனால் இன்னும் நல்லா செய்வீங்கன்னு போடுறாங்க, அவ்வளோதான். சரியா? அதனால் மாற்றம் நினைக்காதீங்க, அது ஏற்றம். மாற்றம் அல்ல, ஏற்றம். நெக்ஸ்ட்
ஐயா, திலீப் குமார் அவங்களுக்கு அல்லா ரக்கா ரஹ்மான்னு.
வாங்க, நான் முன்னாடி வாங்க, இல்லை நான் வர்றேன். அங்கே இந்த வேல் வரமாட்டேங்குது, அவ்வளோ
ஐயா, 1992ல திலீப் குமார்ன்ற இளம் இசையமைப்பாளருக்கு 92 சமயங்களில்
1997ல 8ல
92 2 2 திலீப் குமார்ன்ற பையனுக்கு அல்லா ரக்கா ரஹ்மான்னு பேர் வைக்கிறதுக்கான காரணம் என்ன? நியூமராலஜியா?
புரியல.
ஏஆர் ரஹ்மான், ஏஆர் ரஹ்மான் அவர்களுக்கு பேர் வச்சது நீங்க வச்சீங்கல்ல எங்கய்யா?
பேர் வச்சீங்களா? வச்சீங்களா? நான் தான் வச்சேன்.
அதை கேட்குறேன்.
சொல்லுங்க.
திலீப் குமார்ன்ற அந்த சிறுவனுக்கு
திலீப் குமாரை ஏன் ஏஆர் ரஹ்மானா மாத்துறேங்கிறீங்க?
ஆமா, என்ன நியூமராலஜி காரணமா?
சரி, திலீப் குமாரா இருந்த போது யாருக்கு தெரியல. இப்ப நான் ஏஆர் ரஹ்மான் ஆக்கின பிறகு எல்லாருக்கும் தெரியுது இல்ல?
ஆமாங்கய்யா,
தெரியட்டும், எல்லாருக்கிட்ட தான் வச்சேன்.
நான் அவரோட கல்லூரியில இசை படிச்சிருக்கேங்கய்யா. அவரோட கல்லூரியில இசை படிச்சிருக்கேங்கய்யா. பியானோ இசை.
நீங்க
அவருடைய கல்லூரியில இசை படிச்சிருக்கேங்கய்யா.
அவருடைய
மியூசிக் கல்லூரியில மியூசிக் படிச்சிருக்கேன்.
மியூசிக் படிச்சீங்களா? அவர் கூட படிச்சீங்களா?
ஆமா ஆமா ஆமா
வெரி குட். அப்ப அதனால உங்களுக்கு தெரிஞ்சதில்ல எல்லாருக்கும் அவர் தெரியும்.
ஆமா,
நீங்க கூட எல்லாருக்கும் தெரியணும்னு தான் நான் கேட்கறேன் இல்லையா?
கண்டிப்பா சார், கண்டிப்பாங்க, கண்டிப்பா.
உங்களை கேட்டா எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாங்க, அதுக்கான காரணம்
ஏன் மாத்திரேன்னா அவங்க அம்மா வந்து கேட்டாங்க மாத்துறேன்.
சரி,
ஏமாத்தல இல்ல,
ஏமாத்தலைங்க, கரெக்டு தான்.
ஏன் மாத்திரை ஏமாத்தல.
ஆமாம், தேங்க்யூங்க, thank you.
ஓகே டன். ஒரு பேர் வாழ வைக்கணுங்கிறதுக்கு ஒரு சான்று. அது விளையாட்டாக கேட்டாங்க, ஒரு ஜாதகத்தோட்டும் யோகமே இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? நான் பேரில் கொண்டாட முடியும்னு செஞ்சு காட்டினேன்.
என் பேர் செந்தில்குமார்.
சொல்லுங்க.
நான் மாடல் பங்கேற்க தான் வந்தேன், ஜோதிடர் இல்லைங்க. மகர லக்கணம், மூணாம் இடம் மீனத்தில் கேது, மீனத்தில் கேதுங்கய்யா.
மகர லக்னம், என்ன எக்கோ வருதா?
மூணாம் இடம்
மேல வாங்க, எக்கோ வருதான்ருக்கு. சரியா?
ஐயா. மகர லக்கணங்கய்யா.
மீன லக்னம், மகர லக்னம்,
மகர லக்கணம், மூணாம் இடத்துல கேது மீனத்தில் இருக்குங்க. மூணாம் இடம் மீனத்தில் கேது இருக்கு.
மூணாம் இடம்.
ஆமாங்க. 5ல் ரிஷபத்தில் சந்திரன் இருக்காருங்க. கடகத்தில் குரு இருக்காரு ஏழாம் இடத்துல. 8ல் சனி இருக்கார் சிம்மத்தில். 9ல் ராகு இருக்காரு. 10ல் சூரியன் புதன் செவ்வாய் சுக்கிரன் வக்கரத்தில் இருக்காருங்க. இதாங்க.
ஆமா, நீங்க பிறந்த அன்னைக்கு அவங்கெல்லாம் அவங்க அந்த இடத்துல இருந்தாங்க. அதுல என்ன?
அதாங்க நல்ல ஒரு இது இருக்குங்களாங்க. ஏதோ ஜோதிடம் கற்றுக்க முடியுமா என்ன? அதான்.
அப்படி கேளுங்க. நீங்க பிறந்த அன்னைக்கு அவங்க எல்லாம் அங்கதான் இருந்தாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
நான் பிறந்த அன்னைக்கு இந்த கிரகம் இங்க இருந்ததுங்கிறீங்க.
அதாவது ஒரு ஆர்வம் இருக்குங்க.
ஃபண்டாஸ்டிக்.
அது
அப்படி தப்பா நினைக்காதீங்க. அப்படி கலகலன்னு பேசணும்னா தான் நல்லா இருக்கும். உமா முஞ்சியாட்ட உட்காந்துக்கிட்டு தான் நல்லா இருக்குமா? நீங்க பிறந்த அன்னைக்கு அந்த கிரகமெல்லாம் அங்க இருந்திருக்காங்க. ஜோதிடத்துல நல்லா வருவனான்னு கேட்குறீங்களா?
ஆமாங்க
அவ்வளவுதானே. மகர லக்கணத்துக்கு இப்ப நீங்க கேட்கிற போது வாக்குல யார் இருக்கா?
ஐயா.
இப்ப நீங்க கேட்கிற போது வாக்கு சாரத்துல யார் இருக்கா?
ஐயா தெரியலைங்க.
சனி பகவான் தான் இருக்கார்.
சரிங்க.
இப்ப நீ கேட்கிற போது மகர லக்கணத்துக்கு வாக்கு சாரத்துல சனி பகவான் தான் இருக்காரு.
சனி பகவான். சரிங்க.
நீங்க பிறந்த போது ரெண்டுல யார் இருந்தா?
2ல் யாரும் இல்லைங்க, கிரகம் இல்லை இல்லை.
யாருமே இல்லை இல்லையா? வாக்கு சாரம் சுத்தமா தான் இருந்திருக்குது.
சரிங்க.
ஆனா சந்திரன் எங்க இருந்தாரு?
5ல் இருக்காங்க, ரிஷபத்தில் இருக்கார், ரோஹிணி நட்சத்திரங்க.
அஞ்சுல இருந்தார்ல சந்திரன், உச்சமா இருக்காருல்ல, கட்டாயமா வரும்.
ஆமாங்க. சரிங்க சரிங்க.
அதுக்கு ஒரு கதை சொல்றேன் உங்களுக்கு.
சரி
இவரு சகாதேவன் ஜோசியர் தெரியுமா?
சரி
சகாதேவன் ஜோசியர். அவன் கோச்சுக்கிட்ட கிருஷ்ணர்கிட்ட சொன்னான், என்ன மாமா என்ன இந்த ஜோசியமெல்லாம் பொய், அதெல்லாம் உண்மையே இல்லை, ஜோதிடத்தில் எதுவும் இல்லைன்னா. சரி இல்லதான் வச்சுக்கோ அப்படின்னார். கடைசி வரைக்கும் சாகர வரைக்கும் கர்ணன் எங்க அண்ணன்னு எனக்கு தெரியவே இல்லையே ஜோசியத்தில். அப்ப இது என்ன ஜோசியம்னா, டேய் 99 தான் நீ செய்யணும், மீதி இருக்கிற ஒன்று நாங்கள் தான் செய்யணும். அதனால் 100 மார்க்கே போடக்கூடாது, 99 தான் போடணும், 100 அவரு, அது நாங்கள் தான் செய்யணும், நீ செய்ய முடியாது அப்படின்னாரு.
சரிங்க. சரி சரிங்க.
அது பொருள் என்ன உங்களுக்கு. அப்போ உங்க வாக்கு ஸ்தானாதிபதி சனி பகவான். நீங்களும் அதே தான். ஒரு வாக்கு ஸ்தானாதிபதியை நம்ம பிரே பண்ணணும்.
சரி
இப்போ ஜோதிட தொழிலுக்கு வந்துட்டீங்க.
ஜோதிடர் கத்துக்க விடான்னுக்கிறீங்க.
ஆமாம்,
ஜோதிடருக்கு கிரகம் புதன் தெரியும் இல்லையா?
ஆமாங்க.
புதன் எங்க இருக்கார் உங்களுக்கு?
புதன் வந்து 10ல் துலாத்தில் இருக்காருங்க.
10ல துலாத்துல இருக்காரா?
துலா ராசியில் இருக்கார். ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க,
துலாத்துல தான் இருக்காரு. 10னா துலா தானே. அங்க சனி உச்சமா இருக்காருல்ல, அந்த வீட்டுல புதன் இருக்காருல்ல, பின்ன கண்டிப்பா வருமே.
ஆமாங்க, இருக்காருங்க. சரிங்க,
அப்ப புதனோட பாடல் சொல்லுங்க, சொல்லுங்க,
சரிங்க, சரிங்க, சொல்கிறேன்
அதான் சொல்லுங்க. என்ன
ஐயா. இப்போ தெரியாதுங்க, அதுதாங்க
ஜோதிட வருமானா? ஜோதிடர் 10 இருக்கார், அவர் போய் அவரை என்ன சொல்லி கும்பிடுவீங்க?
ஐயா. ஐயா கிட்ட தான் போய் இப்போ ஜாயின் பண்ணிங்க, ஒரு வாரம் ஆகுதுங்க கிளாஸ் ஜாயின் பண்ணி.
என்ன சொல்லி கும்பிடுவீங்க? மதனோடு முதலா நான்கு மறைபவர் கல்விமானும் இதமனர் அவர்வர்க்கு விஞ்ஞகர் அருவன் திங்கள் சுதன் மாநிலத்தோர்ச்சை சுகம்பட கொடுக்க வல்லன் புதன்கவி புலவன் சீர்மால் பொன்னடி போற்றி போற்றி சொல்லணுமில்ல.
சரிங்க, சொல்கிறேங்க.
எதை எதிர்பார்க்கிறோமோ அந்த கிரகத்தை வந்து நம்ம வணங்கணும்.
சரிங்க,
கட்டாயம் வரும்.
சரி,
மகர் லக்னம் தோத்து போகக்கூடிய லக்னமும் அல்ல உங்களுக்கு. வாக்கு ஸ்தானாதிபதி லக்னாதிபதி உச்சத்துல புதனோட இருக்கார், கட்டாயம் வரும்.
சரி. அதாங்கய்யா, பையன் ஒருத்தர் இருக்கான், 10 வயசு ஆகுதுங்கய்யா. குழந்தை பார்க்க 10 வயசு ஆகுதுங்க. பையன் ஒருத்தர் இருக்காரு. அதான் பெண் ஏதோ குழந்தை இருக்குமாங்கய்யா? அந்த இது பிரகாரம் ஏதாவது இல்லை, பெண் குழந்தை ஏதாவது இருக்குமா?
குழந்தை இல்லையா?
பையன் இருக்காங்கய்யா, 10 வயசு ஆகுது, பெண் குழந்தை இருக்குமா அப்படின்னு.
அப்புறம் என்ன உங்களுக்கு குழந்தை உங்களுக்கு இருக்குதுன்னு நான் சொல்றேன், நீங்க என்ன கேட்கறீங்க? பெண் குழந்தை இருக்குமான்னு.
இல்லை, பெண் வாரிசு இருக்குமா என்ன அடுத்தது அப்படின்னு கேட்குறேங்க.
பெண் வாரிசா?
ஆ
வாரிசு தான் இருக்குதே.
இருக்கு.
அதுக்கு நீங்க கேர்டேக்கர் கவர்மெண்ட் தான், அது வேற ஒருத்தர்.
சரி,
பையன்தான் வாரிசு, பொண்ணு இன்னொரு வீட்டுக்கு போறது.
சரி, சரி,
வேணுங்கிறீங்களா?
ஆமாம்,
முயற்சி திருவிடையாக்கும் முயன்றன்மை இன்பை புகுத்தப்படும் ஒருத்தர் சொன்னார் மேடையில்.
சரிங்க,
நான் சொன்னேன், அடுத்தடுத்து முயன்றாலும் ஆகும் நாளன்று அடுத்த கர்மங்கள் ஆகாது, கண்டிப்பா இருக்கும்.
சரி, சரிங்க.
அதை புத்திர தோஷமே கொடுத்தது இல்லை.
இல்லை, நன்றி.
நீங்க கொஞ்சம் கட்டுப்பாடா இல்லாட்டி ரோகிணிக்கு ஸ்கூலே வைக்கலாம் இல்லையா?
சரி,
ரோகிணி அப்படி புத்திர தோஷமெல்லாம் இல்லை.
சரி,
உங்களுக்கு பெண் குழந்தை வேணும்னு ஆசைப்படுறீங்க, பணம் நிறையா இருக்குது, அதை எப்படி செலவு பண்றது?
ஆமாம்,
பொண்ணா இருந்தால் தான் பண்ண முடியும்.
இருக்கு.
அதில் கிடைக்கும், ஒன்றும் கவலைப்படாது.
நன்றி.
அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? எல்லாரும் அதாவது பெண் குழந்தையும் ஆண் குழந்தையும் எப்படி பிறக்குதுங்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? ரெட்ட ராசியில பொண்ணு வரும், ஒத்த ராசியில பையன் வரும்.
சரிங்க, சரி.
புரியுதா உங்களுக்கு? அந்த கரு நிக்கிற போது ஒத்த ராசியில நின்றுட்டா பையன்தான், ரெட்ட ராசி நின்னா பொண்ணு.
மிதுன பையன் மிதுன ராசிங்க. மிதுன ராசி புனர்பூர் பையன்.
அப்ப கண்டிப்பா சகோதரன் உண்டு. ரெட்ட ராசியில் இருந்தா கண்டிப்பா உண்டு, ஒத்த ராசி இருந்தா இல்லை.
சரி, சரி, நன்றி.
வாங்க அடுத்து
ஐயா வணக்கங்க ஐயா. கடக லக்கணத்துக்கு புதன் திசை வேலை செய்யுமாங்க சார்?
கடக லக்னத்துக்கு புதன்.
புதன் திசை, புதன் திசை பாதகாதிபதி திசைன்னு சொல்லி நிறைய பேர் எல்லாமே பயமுறுத்துறாங்க.
கடக லக்னத்துல லக்னம் என்ன நட்சத்திரம்?
நான் கடக லக்கணங்க, லக்கண புள்ளி வந்து பூச நட்சத்திரங்க. புதன் வந்து இருக்கிறது
இல்ல, கடக லக்னம் என்ன நட்சத்திரத்துல?
நான் பூச நட்சத்திரங்க.
பூச நட்சத்திரம்னா உங்களுக்கு சனி பகவான் தான் கொடுக்கணும்.
பூசம் சனிதாங்க.
பூசம்னா சனி தான் கொடுப்பாரு.
புதன் தசை நடக்குதுங்க. 4ல் புதன் இருந்து சுவாதி நட்சத்திரத்துலேருந்து திசை நடத்துது. இந்த திசை வேலை செய்யுமாங்கய்யா?
சுவாதி நல்ல நட்சத்திரம் தானே.
நான் ராகுவோட நட்சத்திரம், அந்த ராகு 12ல் இருக்குங்கய்யா, அதனால தாங்க.
ராகு தான். ராகு கொடுத்தான்னா யார் தடுப்பா? சுவாதி தானே சொல்றீங்க.
ஆமாங்க.
சுவாதியில தான் 14 இயர்ஸ்க்கு ஒரு தடவை ஒரு முத்து உற்பத்தி ஆகும்.
சரிங்க.
ஒரு முத்து 44 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு முத்து உற்பத்தி ஆகும். அதனால சுவாதி நட்சத்திரங்கள் நட்சத்திரங்களில் ஒரு சிறந்த நட்சத்திரம் தான். நரசிம்மருடையது இல்ல,
ஆமாங்க.
அதர்மத்தை அழிச்சு தர்மத்தை காப்பாற்ற நட்சத்திரம். அதெல்லாம் நல்லதே தான்.
சரிங்க.
நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்கிறதில்லை. ஆனா சுவாதியாங்கிறத மட்டும் கரெக்டா பார்த்துக்கணும்.
ஆ சரி. சுவாதி தாங்கய்யா.
வேற அடுத்தது
ஐயா, இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து டேட் பிரசவத்தப்ப டேட்.
தோட்ட தொலைச்ச பொண்ணா, தோட்ட தொலைச்ச பொண்ணு தானே, தோட்ட தொலைச்ச பொண்ணு தானே. என்ன
ஆமாம் ஆமாம். இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து டேட் பார்த்து பிரசவம் பார்க்குறாங்களே, அது மாதிரி பண்ணலாமா?
ஒன்றுமே எக்கோ வருது, கேட்கல. மேலே வந்து சொல்லுமா, இல்லை மைக்கிலேயே சொல்லு.
இப்போ இருக்க பிள்ளைங்க வந்து பிரசவத்துக்கு டைம் பார்த்து இது ஹாஸ்பிட்டல் போகிறாங்களா, அது மாதிரி பண்ணலாமான்னு கேட்குறேன்.
இப்ப இருக்கிற பிள்ளைங்க
சிசரியன் டைம் பார்க்குறாங்க.
சிசரின், வெரி குட். அது சரியானு கேட்கறீங்க இல்லையா?
ஏன்னா அது நம்ம அந்த குழந்தை எப்போ பிறக்கணும்னு இருக்கும், அது அந்த நேரத்தில் தான் கடவுள் இது பண்ணுவார். நம்ம டைம் பார்த்து பண்ணுறது சரியாக வருமானு எங்களுக்கு.
நேச்சுரலா பிறக்கிற குழந்தைக்கு தான் சரியா வரும். சிசரின் பண்ணி எடுத்தாங்க அப்படின்னா நீங்க டைமை வந்து அட்வான்ஸ் பண்ணணும். ஏன்னா பிறந்த பிறகு நேரம் எழுத மாட்டாங்க. பிறக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவன் நேரம் எழுதிடுறாங்க. இவங்க பிறந்த பிறகு தான் எழுதுவாங்க. அப்ப கடவுள் எடுத்து அதுல இருந்து நீங்க முன்னால் எழுதணும். அந்த சிசரின் பண்ணாங்கன்னா 18 நிமிஷம் முன்னதாக டைம் எடுத்து எழுதணும்.